This video is sponsored by S B O Digital Marketing. இது ஒரு online part time job. Join பண்ணோம் அப்படின்னா நமக்கான இன்கம் ஈஸியாக கிடைக்கும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஒரு சின்ன கிராமத்தில் விவசாயி ஒருவர் வசித்து வந்தார். அவருக்கு வந்து மூணு பிள்ளைங்க இருந்தாங்க. அவங்க மூணு பேருமே ரொம்ப பொறுப்பு இல்லாமல் சுற்றிட்டு இருந்திருக்காங்க. அவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, ரொம்ப கவலையாகவும் இருந்து, என்னடா நம்ம பசங்க இப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்கிறாங்களே அப்படின்னு. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் தன்னோட நிலத்தை வந்து மூணு பிள்ளைங்களுக்கும் பிரித்து கொடுத்துட்டாரு. பிரித்து கொடுத்தோடனே என்ன சொன்னார், இந்த நிலத்தில் ஒரு இடத்துல வந்து ஒரு அடி தோண்டுனீங்க அப்படின்னா புதையல் இருக்குது, அதை தோண்டி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறந்துட்டார். உடனே இந்த பிள்ளைங்க அந்த பெரியவருக்கு தேவையான பெரிய காரியம் எல்லா இறுதிச்சடங்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி அப்பா இந்த மாதிரி புதையல் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு, நம்ம தோண்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் சேர்ந்து ஒரு மூத்த பையனோட நிலத்தை வந்து ஒரு அடி தோண்டி இருக்காங்க. அதில் எதுவுமே இல்லை. சரி ஒரு வேளை அப்பா வந்து ஒரு அடின்னு வந்து மாற்றி சொல்லிட்டாரு என்னமோ, ரெண்டு அடி தோண்டணுங்கிறத இந்த மாதிரி ஒரு அடின்னு சொல்லியிருக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு திரும்ப இன்னொரு அடி தோண்டுனாங்க, எதுவுமே இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் சேர்ந்து ரெண்டாவது மகனோட நிலத்தையும் ரெண்டு அடிக்கு தோண்டினாங்க. அங்கேயும் எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கல. என்னடா இது எதுவுமே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு சரி தோண்டுனது தோண்டினோம், இன்னொரு மூணாவது பையனோட நிலம் இருக்குல்ல அதையும் தோண்டி பார்க்கலாம் அப்படின்ட்டு அதையும் மூணு பேர் சேர்ந்து ரெண்டு அடிக்கு தோண்டினாங்க கஷ்டப்பட்டு. ஆனால் அந்த இடத்துல எதுவுமே இல்லை. என்னடா நம்ம அப்பா வந்து இந்த இடத்துல புதையல் இருக்கும் அப்படின்னு சொன்னார், ஆனால் ஒரு இடத்துல கூட புதையல் இல்லையே, நம்மளை ஏமாற்றிட்டாரே நம்ம அப்பா, ஏன் நம்மக்கிட்ட இப்படி பொய் சொன்னார் அப்படின்னு அவர் மேலே ரொம்ப கோவப்பட்டாங்க. சரி நம்ம இவ்வளோ தூரம் தோண்டுனதே தோண்டியாச்சு, நம்ம ஏன் அதை வீண் பண்ணாடி அப்படின்னு அதில் பயிரெல்லாம் விதைச்சி உரம் போட்டு நல்லா தண்ணியெல்லாம் பாய்ச்சி நல்லா பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. அது நல்லா பயிரெல்லாம் வளர்ந்து வந்து நல்லா செழிப்பாக வந்துச்சு. ஒரு வருஷம் ஆகும்போது பயிர் நல்லா வ விளைச்சலாகி அவங்களுக்கு அதை விற்கும் போது நல்லா வருமானமும் கிடச்சிது. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், பரவாயில்லையே நம்ம வந்து இவ்வளோ நல்லா பயிர் விளைய வச்சு வருமானம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அட நம்ம அப்பா வந்து நம்மளை புதையல் அப்படின்னு சொன்னது இதை தான் சொல்லியிருக்கிறாரு. நம்ம வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னா அது வந்து சும்மா கிடைக்கக்கூடாது, சோம்பேறித்தனமாக இருந்து முயற்சி செஞ்சு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சோம் அப்படின்னா அதுக்கான பலன் கிடைக்கும். இதை தான் அப்பா நம்மளுக்கு புதையல்னு சொல்லியிருக்கிறாரு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக மூணு பசங்களும் தங்களோட வ நிலத்துல விளைஞ்ச வருமானத்தை வச்சு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க.
இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம எது எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம் அப்படின்னாலும் அதுக்கான பலன் நிச்சயமாக நம்மளுக்கு கிடைக்கும். அது எப்பவுமே வீண் போகாது. ஒரு நாள் நமக்கு அதுக்கான பலனை அனுபவிச்சே ஆகுவோம். அதனால நம்ம எப்பவுமே இதை சோம்பேறித்தனப்பட்டுட்டு வேலை செய்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத தவிர்த்து சுறுசுறுப்பாக நம்ம வேலையை நம்ம செஞ்சோன்னா நம்ம சந்தோஷமாக இருக்கலாம்.